என்னதான் இந்த சக்திவேல் வந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு நிறைய துரோகம் பண்ணியிருந்தாலும், அதே மாதிரி இந்த குமார் வந்துட்டு அரசோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்ப முத்துவேல் வந்து கோவத்துல சக்திவேலி குமாரி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே முதல் ஆளா பாண்டியன் வீட்டாளு எல்லாருமே போய் நின்று சக்திவேல் குமாருக்கு ஆதரவா முத்துவேல்கிட்டே பேசி பகை எல்லாத்தையும் மறந்துட்டு பாண்டியனே போய் நின்னது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் முடியிற வரைக்குமே இந்த பாண்டியன் வீட்டாளர்கள் எப்படியாவது அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் இந்த முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இருந்துமே பாட்டி ரொம்ப பிடிவாதமா இருந்ததால, இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்க சைடுல இருந்து ரொம்ப எதிர்ப்பு வந்ததால இந்த சக்திவேல்னால நினைச்சபடி எதையுமே பண்ண முடியல. குமாருமே வந்துட்டு அவங்க அப்பா ஆசையை நிறைவேற்றுங்கிறதுக்காக பாண்டியன் வீட்டாளர்களோட பாட்டி எடுத்த இந்த போட்டோ ஃப்ரேம் எல்லாம் உடைக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தாரு. கடைசியில சரவணன் அதுல இடையில வந்ததால அதையுமே பண்ண முடியாம போயிருச்சு. இப்படி தொடர்ச்சியா எல்லாத்துலயுமே முயற்சி பண்ணி தோல்வியை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்த சக்திவேல் வந்துட்டு இந்த ஊர்க்காரங்க முன்னாடி நம்ம பேர் எடுக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் தான் இருக்கு. இந்த பாண்டியன் வீட்டாளுங்க வந்துட்டு புளி சாதம் தான் போட போறாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க கண்டிப்பா அது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நம்ம தான் வந்துட்டு கெடா விருந்தே வைக்க போறோம். அதனால ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே நம்ம வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட போறாங்க. கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க நம்மளே தான் பெருமையா பேச போறாங்க. என்னதான் மத்த விஷயத்துல நம்ம கோட்டை விட்டுருந்தாலும் சாப்பாடு விஷயத்துல கண்டிப்பா நம்ம தான் ஜெயிக்க போறோம். எல்லாரும் முன்னாடியுமே பாரு இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு அவமானப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல் குமார்கிட்டே ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு. என்னதான் பாண்டியனோட காதுபட இவங்க எல்லாருமே இப்படி பேசி இருந்தாலும் அது எதையுமே பாண்டியன் பெருசா எடுத்துக்கிற மாதிரியே தெரியல. இன்னொரு பக்கம் ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சு, இன்னுமே சாப்பாடு வந்த மாதிரியே தெரியல. நாங்க இன்னும் எவ்வளவு நேரம் தான் உட்காந்துட்டு இருக்கிறது, சாப்பாடு எப்பதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அங்க வந்து பேசுற கோமதி வந்துட்டு அங்க சாப்பாடு ஆர்டர்லாம் சொல்லிட்டா சாப்பாடு வந்துகிட்டு இருக்கு, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வந்துடும், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே வெயிட் பண்ண வச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து குமார் கிட்ட இந்த பாண்டி வீட்டாளுக்கு ஆர்டர் பண்ண இடத்துல இருந்தே சாப்பாடு வந்துருச்சு, உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தனே அது என்னடா ஆச்சு, சாப்பாடு இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அவங்களும் பக்கத்துல வந்துட்டாங்கப்பா, அட்ரஸ் தெரியாம தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி குமார் சமாளிச்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த சக்திவேல் முத்துவேலுக்கே தெரியாம குமார் வந்துட்டு இந்த விஷயத்துல பாண்டியன் வீட்டாளுக்கு சப்போர்ட்டா தான் நின்றுருக்காரு. உண்மையிலே குமார் வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணவே இல்ல. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே பாண்டியன் வீட்டு சாப்பாடு சாப்பிடணுங்கிற நோக்கத்தோட குமார் தெரிஞ்சே இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம மறைச்சிருக்காரு. குமார் சொல்றதெல்லாம் உண்மையா நம்பிக்கிட்டு நம்ம பையன் எல்லா வேலையுமே பாத்துக்குவான், எல்லாருக்குமே கடா விருந்து போட்டுடலாம், ஊர்க்காரங்க முன்னாடி நல்ல பேர் எடுத்துடலாம், இந்த பாண்டி வீட்டால எல்லாருமே அவமானப்படுத்துற மாதிரி ஊர்க்காரங்க பேச போறாங்க, மத்த விஷயத்துல தான் அந்த பாண்டி வீட்டால நம்ம பழி வாங்க முடியல, கண்டிப்பா அந்த சாப்பாடு விஷயத்தை வச்சாதான் அவங்க அவமானப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே வந்துட்டு குமாரோட பிளான் தெரியாம ரொம்பவே நம்பிக்கையோட சாப்பாடு வந்துடும் சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாம் ரொம்பவே நேரமானதால எல்லாருமே பசியில வெளியே கிளம்பலாம்னு சொல்லி கிளம்புறாங்க. ரெண்டு வீட்டாளும் சாப்பாடு போறேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, ஆனா இவ்வளவு நேரம் ஆயிருச்சு எந்த சாப்பாடுமே வந்த மாதிரியே தெரியல, நாங்க இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே பசியோட உட்காந்துட்டு இருக்கிறது, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நாங்க போய் வீட்லயே சாப்பிட்டுக்கிறோம், எங்க வேலையை பார்க்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாம் வெளியே கிளம்ப போறாங்க. கரெக்டா அப்பதான் ஒரு வண்டியில சாப்பாடு எல்லாமே வந்து இறங்குது. வெளியே கிளம்புனவங்க எல்லாரையும் தடுத்து நிப்பாட்டுற சக்திவேல் வந்துட்டு அவசரப்பட்டு கிளம்பிடாதீங்க, நாங்க ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துருச்சு, உங்களுக்காக தான் கடா விருந்தே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம், அவசரப்பட்டு கிளம்பிடாதீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையுமே கீழே இறக்கி வச்சுட்டு இருக்காரு. அப்போ ஒன்னு ஓபன் பண்ணி பார்த்ததுக்கு தான் உள்ள இருக்கிறது எல்லாமே புளி சாதமா இருக்கு, நம்ம ஆர்டர் பண்ணது கறி விருந்து, என்னடா குமார் எல்லாமே மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
குமார் எந்த ஒரு பதிலுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காரு. உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா அதை உன்னால உருப்படியா பண்ண முடியாதா? ஏன்டா அப்படி எல்லாத்தையுமே மாத்தி மாத்தி பண்ணி வச்சிருக்கிற? உங்ககிட்ட கறி விருந்து தானே சொல்ல சொல்லியிருந்தேன், அப்புறம் ஏன் இங்க புளி சாதம் வந்திருக்கு, எப்படி மாறுச்சு அப்படி சொல்லி சக்திவேல் கேட்டுட்டு இருக்கிறாரு. அதான்ப்பா எனக்குமே புரியல, நானும் கறி விருந்து தான் சொல்லியிருந்தேன், எப்படி மாறுச்சுனே தெரியல அப்படி சொல்லி குமார் நடிச்சிட்டு இருக்காரு. அப்ப சாப்பாடெல்லாம் இறக்கி வச்சுட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தவங்க இங்க பாண்டியன் யாரு, பாண்டியன் ஆர்டர் பண்ண சாப்பாடு தான் வந்திருக்கு அப்படி சொல்லிட்டு பாண்டியன் போய் பில்ல கையில கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே சக்திவேல் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. அப்ப புளி சாதமும் நமக்கு வரலையா, இப்ப வந்த சாப்பாடுலாம் பாண்டியன் வீட்டுக்கு தான் வந்திருக்கா, அப்ப நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு என்னடா ஆச்சு, நீ ஆர்டர் பண்ணியா இல்லையா அப்படி சொல்லிட்டு சக்திவேல் பயங்கர கோவத்தோட கத்திட்டு இருக்காரு. இப்படி முத்துவேல் சக்திவேல் குமாருக்குள்ள பிரச்சனை நடக்கிறத பார்த்ததுமே இவங்க எல்லாரும் சாப்பாடு போடுற மாதிரியே தெரியல, ஃபங்க்ஷன் நடத்துறங்கிற பேர்ல கூப்பிட்டு வச்சு எங்களை அவமானப்படுத்துறீங்களா, இதுக்காக தான் இவ்வளவு பெரிய கிராண்டா ஃபங்க்ஷன் நடத்துனீங்களா, இவ்வளவு நேரம் இதுக்காக தான் எங்களை பசியோட உட்கார வச்சீங்களா, சாப்பாடு போட முடியலன்னா போட முடியலன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்காக இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே வந்துட்டு கோமா கோயிலை விட்டு வெளியே கிளம்புறாங்க. அப்ப எல்லாருமே தடுத்து நிப்பாட்டுற கதிர் வந்துட்டு சாப்பாடு போடலன்னு யார் சொன்னா, எங்க அப்பா ஆர்டர் பண்ண அன்னதான சாப்பாடு எல்லாமே வந்துருச்சு, நீங்க எல்லாரும் வாங்க எங்க வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க அப்படி சொல்லிட்டு கதிர் ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே கூப்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. அப்ப வரைக்குமே குமார் வந்துட்டு சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்திருப்பா அப்படி இப்படி சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சக்தியுமே வந்துட்டு சாப்பிடுறவங்க எல்லாருமே தடுத்து பாக்குறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பாடு வந்துட்டு இருக்கு, எதுக்காக புளி சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, நான் கறி விருந்தே ஆர்டர் பண்ணிருக்கேன், உங்க எல்லாருக்காக தான் ஆர்டர் பண்ணிருக்கேன், நிறைய பொருள் வந்துகிட்டு இருக்கு, அவசரப்பட்டு ஏன் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவ்வளவு செலவு பண்ணி கடை விருந்தெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இந்த பாண்டியன் வீட்டு சாப்பாடு ஏன் சாப்பிட்டு இருக்கீங்க, எந்திரிச்சு வாங்க அப்படி சொல்லிட்டு பந்தியில உட்காந்து சாப்பிட்டு இருக்கவங்க எல்லாருமே சக்திவேல் கூப்பிட்டு இருக்காரு. இதுக்கு மேல எங்களால பசியில இருக்க முடியாது சக்தி, எனக்கு உங்க வீட்டு கறி விருந்து எதுவுமே வேண்டாம், பாண்டியன் வீட்டு சாப்பாடே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே இப்ப பாண்டியன் வீட்டு பந்தியில உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கரமான கோவம் வருது. உன்னை நம்பி உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா அதை உன்னால கரெக்டா பண்ண முடியுதா, ஒரே ஒரு சின்ன விஷயம் தானே உங்ககிட்ட சொன்னேன், இந்த சாப்பாடு விஷயத்தை கூட உன்னால சரியா பண்ண முடியாதா, எப்பதான் அந்த சாப்பாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கோவத்துல குமார் கிட்ட கத்திட்டு இருக்காரு. அப்ப அங்க வர முத்துவேல் வந்து குமார் கிட்ட, நீ யார்கிட்ட ஆர்டர் சொன்ன, போன் நம்பர் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் கிட்ட இருந்து நம்பர் கேக்குறாரு. ஆனா குமார் நம்பர் எதுவுமே கொடுக்காம ரொம்பவே தயக்கத்தோட முழிச்சுட்டு நிக்கிறாரு. இதனால ரொம்பவே சந்தேகமான முத்துவேல் வந்துட்டு குமார் போனை வாங்கி அந்த நம்பருக்கு போன் பண்ணிடுறாரு. போன் பண்ணி விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்கு எல்லா விஷயமே புரிய வருது. குமார் உண்மையிலேயே ஆர்டர் சொல்லவே இல்ல, சும்மா ரேட் எவ்வளவு வரும் சொல்லி விசாரிச்சுட்டு ஆர்டர் எதுவுமே கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. அப்ப இதெல்லாமே உன்னோட திட்டம் தானா, நீயும் உங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை பண்ணிருக்கீங்களா, இந்த ஊர்க்காரங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்தணும், நான் தலை குனிஞ்சு நிக்கணும், இதுதானே உங்களோட ஆசை, இந்த பாண்டி விட்டாலும் அவங்க பங்குக்கு அவங்களால முடிஞ்ச அளவு என்னை அவமானப்படுத்திட்டாங்க, இப்ப நீயும் உங்க அப்பாவும் சேர்ந்து என்ன அவமானப்படுத்தணும்னு சொல்லி திட்டம் போட்டிருக்கீங்களா, எந்த நோக்கத்தோட இதெல்லாம் பண்ண அப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா ரொம்பவே கோபப்படுற முத்துவேல் வந்துட்டு சக்திவேல் ஊர்க்காரங்க எல்லாரும் கண்ணு முன்னாடியுமே குமார் பிடிச்சு பயங்கரமா அடிச்சிடுறாரு. அதே கோவத்தோட எல்லாருமே அங்கேயே விட்டுட்டு முத்துவேல் கோவமா கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. நடக்கிறதெல்லாம் பார்த்து பாண்டி வீட்டால எல்லாருமே சாக்காயிடுறாங்க. குமார் எதுக்காக இப்படி பண்ணணும், இவங்க கிட்ட தான் காசு பணம் நிறைய இருக்கு, அப்ப குமார் ஆர்டர் கொடுத்துருக்க வேண்டியதானே, எதுக்காக குமார் இப்படி பண்ணா அப்படி சொல்லி பாண்டி வீட்டால எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னதான் பாண்டி வீட்டாளர்களுக்கு இதெல்லாம் புரியாம இருந்தாலும் இங்க அரசி ராஜி ரெண்டு பேருக்குமே என்ன நடந்திருக்குங்கிறது புரிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் ராஜிமே வந்துட்டு அப்ப அண்ணன் நம்ம கிட்ட சொன்ன மாதிரியே நடத்தி காமிச்சிருச்சு, இந்த ஃபங்க்ஷன்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, உங்க வீட்டாள தலை குனிற மாதிரி எந்த ஒரு விஷயமே நடக்காது, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லி அண்ணன் நம்ம கிட்ட சொல்லிருந்துச்சு. எப்படி நம்ம அப்பா சொன்ன மாதிரி கறி விருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க ஆர்டர் பண்ண அந்த கறி விருந்து சாப்பாடை தான் சாப்பிட்டு போயிருப்பாங்க.
கண்டிப்பா இதனால நம்ம வீட்டாளுங்க எல்லாருமே ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருப்பாங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் அண்ணன் இந்த முடிவு எடுத்திருக்கும் போல. நம்ம வீட்டாளுங்க யாரும் தலை குனிஞ்சு நின்றக்கூடாது, ஊர்க்காரங்க யாருமே நம்மள தப்பா பேசக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக அண்ணன் பொய்யா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இப்ப தேவையில்லாம நம்ம அப்பா கிட்டே அடி வாங்கிட்டு நிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வருத்தப்பட்டு இருக்காங்க. இங்க எப்படி ராஜி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி அரசியுமே வந்துட்டு குமார் இதெல்லாம் தெரிஞ்சே தான் பண்ணிருக்கான், நம்ம குடும்பம் அவமானப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் குமார் இதெல்லாம் பண்ணிருக்கான் அப்படிங்கிறது அரசிக்குமே புரிஞ்சிருது. ரொம்ப நாள் பிரச்சனைக்கு அப்புறமா அரசி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா குமார் மேல பரிதாபப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தான் ஒருவேளை குமார தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா, உண்மையில அவன் தப்பெல்லாம் உணர்ந்து திருந்திட்டான் போல, நமக்காக தானே இப்ப குமார் அடி வாங்கிட்டு இப்படி நிக்கிறான் அப்படிங்கிறது அரசிக்குமே புரிஞ்சிருது. உன்னால இப்ப எனக்குமே அண்ணன் கிட்ட தேவையில்லாம கெட்ட பேர் வந்துருச்சு, நான் இப்ப எப்படி போய் அண்ணன் மூஞ்சில முழிக்க போறேனே தெரியல, நீ இதெல்லாம் ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் பண்ற, அண்ணன் சொல்ற மாதிரி நீ அரசி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசையோட இருப்ப போல, அதனாலதான் அவங்க வீட்டுக்கு எந்த ஒரு அவமானம் வந்துடக்கூடாது, ஊர்க்காரங்க முன்னாடி அவங்க தலை குனிஞ்சு நின்றக்கூடாதுங்கிற முடிவோட நீ இதெல்லாம் பண்ணிருக்கிற, வா ஃபர்ஸ்ட் போய் அண்ணனை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமார் கூப்பிட்டு முத்தியல் வீட்டுக்கு கிளம்பி போறாரு. இங்க பாண்டி வீட்டாளுங்க எல்லாருமே வந்துட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அவங்களுமே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. சக்திவேலு குமார் வீட்டுக்குள்ள போலான்னு போறப்ப அப்ப வீட்டு வாசலே நிக்கிற முத்துவேல் வந்துட்டு இந்த சக்திவேல் குமாரோட ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வெளியே போட்டுறாரு. இனிமேல் உங்க ரெண்டு பேருக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, நான் மாறிட்டேன், நான் அந்த பாண்டியன் குடும்பத்தோட சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் உன் மகனும் தான் இப்ப மாறி இருக்கிறீங்க, ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடி என் மானத்தையே வாங்கிட்டீங்க, இந்த ஃபங்க்ஷனை எவ்வளவு கிராண்டா நடத்தலாம்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா, கடைசி நேரத்துல நீயும் உன் மகனும் சேர்ந்து என் மானத்தை வாங்கிட்டீங்க, கடைசி நேரத்துல நீயும் உன் மகனும் சேர்ந்து ஊர்க்காரங்க முன்னாடி என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டீங்க, உங்க ரெண்டு பேருக்கு இனிமேல் இந்த வீட்டுல இடமே கிடையாது, அப்படியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே பிடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாரு. நடக்கிறதெல்லாம் பாண்டியன் வீட்டுக்கு வெளியே இருந்து பாண்டியன் வீட்டால எல்லாருமே பாத்துறாங்க. நம்ம வீட்டுக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் அண்ணனுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ராஜி வந்து என்ன பண்றது தெரியாம முழிச்சு நிக்கிறாங்க. அப்ப முத ஆளா பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே போய் முத்துவேலை தடுத்து நிப்பாட்டுறாங்க. உங்க வீட்டு பிரச்சனை தலையிறதுக்கு எங்களுக்கு எந்த உரிமையுமே இல்ல, ஆனா எல்லாரும் ஆசைப்பட்டபடி அம்மாவோட பிறந்தநாள் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுல, ஊர்க்காரங்க யாராவது பசியோட திரும்பி போயிருந்தா தான் தப்பு, அவங்க எங்க வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா என்ன, உங்க வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா என்ன, எப்படியும் அத்தையோட பிறந்த நாளுக்கு அவங்க வந்தாங்க சாப்பிட்டு போயிட்டாங்க, யாருமே பசியோட போகல, இதுல இவங்களோட தப்பு எதுவுமே கிடையாது, எதுக்காக இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்க, உங்களுக்கு உண்மையிலே அது அவமானமா இருந்துச்சுன்னா இது எல்லாத்துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனே போய் முத்துவேல்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு. பாண்டியனுக்கும் பாண்டியன் வீட்டாளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம முத்துவேல் வந்து கோமா வீட்டுக்குள்ள கிளம்பி போயிடுறாரு. அப்ப சக்திவேல்கிட்ட பேசுற குமார் வந்துட்டு இப்பவாவது உனக்கு புரியுதாப்பா, இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, நம்மள வீட்டை விட்டு பெரியப்பா வெளியே அனுப்புறாருன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே நமக்காக அவங்க வந்து பேசுறாங்க, இதுக்கு மேலே நம்ம அவங்க வீட்டுக்கு துரோகம் பண்ணணுமாப்பா, என்னால கண்டிப்பா அந்த பாண்டியன் வீட்டுக்கு இனிமேல் எந்த ஒரு துரோகமே பண்ண முடியாது, எனக்கு உண்மையிலே அரசியை தான் பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணா இதுக்கப்புறம் அரசியை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் ஒரு பயங்கரமான முடிவு எடுத்துறாரு. குமாரோட இந்த பேச்செல்லாம் கேட்டு சக்திவேல் ரொம்ப சாக்கா போய் நின்னுட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து குமார் வந்துட்டு இதுக்கு மேலே சக்தியோட பேச்சை கேட்டு எந்த ஒரு தப்புமே பண்ணாம அவர் ஆசைப்பட்டபடியே அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த பாண்டியன் வீட்டுக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.